அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east Hamlux jewellers.
தங்க.
மியன்மாரிலிருந்து 103 பயணிகளுடன் திசை மாறி வந்த கப்பல் ஒன்று நேற்று முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் கரையொதுங்கியிருந்த நிலையில் குறித்த படகில் இருந்தவர்களை மீட்கும் நடவடிக்கை இலங்கை அரசினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இன்று காலை திருகோணமலை துறைமுக அதிகார சபை இறங்குதுறைக்கு குறித்த படகானது இலங்கை கடற்படையினரால் கொண்டுவரப்பட்டு அவர்களுக்கான உணவு மற்றும் குடிநீர் என்பன வழங்கப்பட்டன. பின்னராக மருத்துவ பரிசோதனைக்காக படகிலிருந்து பாதுகாப்பாக துறைமுகத்தில் இறக்கப்பட்டனர். இதன்போது குறித்த கப்பலில் 25க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் இருந்துள்ளனர். சிலர் மயக்கமடைந்த நிலையிலும் சுகவீனமுற்ற நிலையிலும் இருந்துள்ளனர் எனவும் சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். உள்நாட்டு யுத்தம் காரணமாக 110 நபர்கள் 3 படகுகளில் தமது நாட்டிலிருந்து புறப்பட்டதாகவும் அதன்போது கடலில் ஏற்பட்ட சூறாவளி காரணமாக இரு படகுகள் விபத்திற்குள்ளானதாகவும் குறித்த அனர்த்தத்தில் சிறுவர்கள் உட்பட 6 நபர்கள் மரணமடைந்திருப்பதுடன் எஞ்சிய அனைவரும் குறித்த படகில் ஏறி உயிர் தப்பியதாகவும் இதன்போது தெரிவித்தார். இவர்களுக்கான ஆரம்ப நிலை சுகாதார வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதுடன் நீதித்துறையின் கட்டமைப்புகளுக்கு இணங்க அவர்களுக்கான முதற்கட்ட நடவடிக்கைகள் அனைத்தும் செய்யப்பட்டு வருவதாக பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா இதன்போது தெரிவித்தார். இதேவேளை முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் 103 பயணிகளுடன் கரையொதுங்கிய மியன்மார் படகு இன்று காலை திருகோணமலை அஷ்ட துறைமுகத்தை வந்தடைந்தது. குறித்த படகில் வருகை தந்தோர் தற்போது திருகோணமலை அஷ்ட துறைமுகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மியன்மாரில் அகதிகளுக்கு திருகோணமலை மாவட்ட பெண்கள் வலய பிரிவினர் இன்றைய காலை உணவு மற்றும் பகல் போசன உணவுகளையும் வழங்கினர். அத்தோடு அத்தியாவசிய ஆடைகளையும் பெண்கள் வலய பிரிவினர் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை இலங்கை கடற்படையினர், துறைமுக அதிகாரிகள், பாதுகாப்பு தரப்பினர் மியன்மார் அதிகாரிகளுக்கு தேவையான உரிய ஏற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் இலங்கையின் முல்லைத்தீவு மாவட்டத்தின் முள்ளிவாய்க்கால் கடற்பரப்பில் மியன்மாரிலிருந்து அகதிகளை அழைத்து வந்த படகொன்று கரையை வந்தடைந்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. குறிப்பாக நமது கடற்படை இது தொடர்பாக அறிவித்திருந்தது. இந்த படகில் 104 அகதிகள் இருந்ததாக ஆரம்ப கட்ட தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஆகவே இதன் பிரகாரம் இன்றைய தினம் இந்த மக்கள், ரோஹிங்கிய மக்கள் திருகோணமலை துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இதன் பிரகாரம் நாங்கள் திருகோணமலை மாவட்டத்தில் பாதுகாப்பு பிரிவினர், அது போன்று எமது சுகாதாரத்துறையினர், அதுபோன்று எமது நிர்வாகத்துறையினர், மேலும் வெளிவிவகார அமைச்சர் ரீதியிலே, அத்துடன் நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகள் விவகார அந்த பிரிவுகளையும் சம்பந்தப்படுத்தி கொண்டு, துறைமுக அதிகார சபையும் சம்பந்தப்படுத்தி கொண்டு நாங்கள் மிகவும் சிறப்பாக இந்த வேலை திட்டத்தை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அடுத்த கட்டமாக தேசிய சர்வதேசிய சட்டங்களுக்கு அமைவாக இந்த மக்களது எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பாக நாங்கள் தீர்மானிப்போம். குறிப்பாக இவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தற்காலிகமாக இவர்கள் தடுத்து வைக்கப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக இவர்களுக்கான அடுத்த வேலை திட்டங்களை நாங்கள் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இதில் இலங்கை அரசும் அது போன்று UNHCR நிறுவனமும் ஒன்றிணைந்து இந்த விடயத்தை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம்.